1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம். ஒரு சத்தமாக ஸ்கிரீனை பார்த்து கூட நீங்க வாசிக்கலாம்.
கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று
கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும்.
இந்த ஜனக்கூட்டம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான்.
யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். யார் சொன்ன வார்த்தை இது? சொல்லுங்களேன், அது சந்தேகம். தாவீதுதான். தாவீது சொன்ன வார்த்தை. 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம். இந்த சம்பவம் எல்லாருக்குமே தெரியும். யாரை வென்ற கதை அது? கோலியாத்தை தாவீது வென்ற கதை. அப்போ இதற்கு நான் வைத்திருக்கிற தலைப்பு தேவன் தந்த வெற்றி. கர்த்தர் வெற்றி தருகிறார். ஹல்லேலூயா. அதனாலதான் அந்த வார்த்தை யுத்தம் கர்த்தருடையது. தாவீது தான் சண்டை போட்டான், அந்த வெற்றி யார் கையில இருந்து வந்தது? தேவனுடைய கையில இருந்து வந்தது. தாவீது அதுக்கு செயல்பட்டான், ஆனா வெற்றி கொடுத்தது கர்த்தர். ஹல்லேலூயா. ஒரு பெரிய வெற்றி. இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். கோலியாத் தினந்தோறும் வருவான், வந்து சவுலுக்கு விரோதமாக வார்த்தைகளை சொல்லி, தேவனுக்கு விரோதமாக வார்த்தைகளை சொல்லி அவன் ஒவ்வொரு நாளும் வந்து வந்து போய் கொண்டிருக்கிறான். சவுல் என்ன செய்வது என்று அப்படி திகைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த நேரத்துல தாவீது அங்கு வருகிறான். சவுலினுடைய சேனைகளிலே தாவீதினுடைய மூத்த சகோதரர்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது தாவீது இந்த வார்த்தைகளை கேட்டவுடனே தாவீதுக்கு கோபம் வருது, பயங்கரமா கோபம் வருது. இதெல்லாம் நம்ம இப்படி விடக்கூடாது, ஆமா அவனை ஒரு கை பார்க்காம விடக்கூடாது என்று சொல்லி தாவீது சொல்லும் போது அவங்க அண்ணன்மாருங்க வராங்க. இதெல்லாம் நீங்க வீட்டுல போய் படிச்சு பாருங்க. உனக்கு என்ன இங்க வேலை? உன் வேலை என்னது? ஆடு மேய்க்கிற வேலை. போ, நீ அங்க போய் வேலை பாரு, இங்கெல்லாம் நீ வராத. அப்ப இவன் ஜனங்களுக்குள்ள இந்த வார்த்தைகளை சொல்லும் போது ஜனங்க சும்மா இருப்பாங்களா? இந்த வார்த்தைய நைசா சவுலுடைய காதுல கொண்டு போய் ஜனங்க சேர்த்துட்டாங்க. ஒருத்தர் இருக்கிறான், ஒரு வாலிபன் இளைஞன், அவன் இந்த மாதிரி ரோசமா கோவப்பட்டு பேசின வார்த்தைகள். அப்ப அங்க என்ன நடக்குது? அவனை கூட்டு வாங்குறாங்க. நீங்க 17வது 1 சாமுவேல் நீங்க 17ஆம் அதிகாரத்தை கொஞ்சம் திருப்பி வைத்துக் கொள்ளுங்கள். அதுல 31 வாசிங்க. தாவீது சொன்ன வார்த்தைகளை ஜனங்கள் கேட்டு அதை சவுலின் சமூகத்தில் அறிவித்தார்கள். அப்பொழுது அவன் அவனை அழைப்பித்தான்.
கர்த்தரை நம்பிக்கை வைத்த மனிதர்களில் சிறந்த மனிதர்களிலே ஒருவன் தாவீது. ஒரு சிலர் லிஸ்ட்ல சொல்லலாம், யோசேப்பு தேவன் மேல் நம்பிக்கை, யோபு தேவன் மேல் நம்பிக்கை, இல்ல ஆபிரகாம் தேவன் மேல் நம்பிக்கை. இல்ல இங்க தாவீதும் தேவன் மேல் முழு நம்பிக்கை வைத்திருந்தான். தாவீது சொன்ன அந்த வார்த்தைகளை ஜனங்கள் கேட்டு இங்க சவுலிடத்துல அங்கே சொல்லும் போது என்ன சொல்றான் தாவீது சவுலை நோக்கி 32 வசனத்துல, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயம் கலங்க வேண்டியதில்லை. ஏங்க நீங்க கலங்கி, யார் சொல்றா இது? போருக்கும் தாவீதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான், அவன் யாரோட போற போறான்? ஆனா என்ன சொல்றான், எல்லாம் பயந்துகிட்டு இருக்கிறாங்க, போய் வெற்றி கிடைக்கல, என்ன செய்வதுன்னு தெரியல. அப்போ ஏன் இது நிமித்தம் உங்களுடைய இருதயம் கலங்கி கொண்டிருக்கிறது? உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோடு யுத்தம் பண்ணுவேன் என்றான். கொஞ்சம் நம்புற மாதிரி இருக்கா? யோசிச்சு பாருங்க, தாவீதுக்கு என்ன தெரியும்? நிறைய நேரத்துல நமக்கு விரோதமாக கோலியாத் மாதிரி ஒரு பெரிய எதிரான ஒரு நிலை வந்து நிற்கும் போது நம்ம என்ன பண்றோம்? பயப்படுறோம், இருதயம் கலங்குகிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், நீ கலங்காதே, தேவன் மேல் என் மீது நீ நம்பிக்கை வை. நம்ம நிறைய நேரத்துல ஆண்டவரை நம்புறதே இல்லை. வருங்க இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் சில சம்பவங்களை நான் பார்க்கும்போது கூட நான் சோர்ந்து போனது உண்டு. ஏன் இந்த காரியத்தை கர்த்தர் அனுமதிக்கிறார்? ஏன் இந்த காரியம் எனக்கு விரோதமாக வருகிறது? ஏன் இந்த காரியம் என்னுடைய சபை மக்களுக்கு விரோதமாக வந்து கொண்டே இருக்கிறது? நாங்கள் ஆண்டவரை தேடிக்கொண்டிருக்கிறோம், உம்மை கனம் பண்ணுகிறோம், முடிந்த வரைக்கும் உம்மை பின்பற்றுகின்றோம், எல்லாமே செயல்படுத்துகின்றோம். ஆனாலும் எங்களுடைய வாழ்விலே கோலியாத்தை போன்று நிறைய எதிராளிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் என்ன செய்வோம்? எங்களுடைய இருதயம் கலங்கி கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இந்த நாளை சொல்றார், தாவீது வைத்த நம்பிக்கையை போல நீங்கள் என் மேல் நம்பிக்கை வைங்க. தேவன் தந்த வெற்றிக்கு ஒரே காரணம் கர்த்தர் மேல் தாவீது வைத்த நம்பிக்கை. இங்கே இந்த சம்பவத்துக்கு அப்புறம் சவுலால நம்ப முடியல. எனக்கு ஒரு 5 நிமிஷம் எனக்கு டைம் இருக்கு, அதனாலதான் நான் இல்லைன்னா நான் இன்னும் ஷார்ட்டா முடிச்சுட்டு போயிடுவேன். எனக்கு டைம் கொஞ்சம் இருக்கு, ஒரு 5 நிமிஷம் பேசி முடிச்சிடுறேன். இங்கே சவுல் அவனை பார்த்து என்னடா அவன் இப்படி சொல்றானே அப்படின்னு சொல்லும்போது அவன் நம்ப மாட்டான். ஏன்னா இவன் யுத்த வீரன் கிடையாது. அப்போ தாவீது சொல்றான் சவுலை பார்த்து, நான் யுத்த வீரன் அல்லதான், ஆனா ஒரு டைம் என்னுடைய ஆடுகளை சிங்கம் பிடிக்க வரும்போது நான் என்ன பண்ணேன்? அந்த சிங்கமும் கரடியும் வந்து பிடிக்கும் போது நான் அதை என்ன பண்ணேன்? கொன்று போட்டேன் என்று சொல்றான். சிங்கமும் அந்த கரடியும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன், விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல இருப்பான். இப்போ யார் லிஸ்ட்ல பெரிய கோலியாத் வந்துட்டான்? ஒரு மிருகத்துக்குரிய லிஸ்ட்ல வந்துட்டான். ஒரு சிங்கத்தை எப்படி நான் கொன்றேனோ, ஒரு கரடியை எப்படி நான் கொன்றேனோ, அந்த விதமாக கோலியாத்தை நான் என்ன பண்ணுவேன்? நிச்சயமாக கொல்வேன். இது தாவீது தன்மேல் வைத்த நம்பிக்கை சொன்ன வார்த்தை நினைக்கிறீங்களா? அவன் யார் மேல் நம்பிக்கை வைத்தான்? தேவன் மேல். அது சொல்லிட்டு என்ன சொல்றான் பாருங்க, அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தான். அவனை திட்டிருந்தா கூட கோவம் வராது. அவன் தினந்தோறும் வந்து யாரை திட்டுறான்? தேவனையும் திட்டிக் கொண்டிருக்கிறான். உங்கள் தேவன் ஒன்றுக்கும் லாயக்கு இல்லை, உங்கள் தேவன் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை, அவரை நீ யார் வணங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தைகளை கோலியாத் திட்டி கொண்டிருக்கிறான். எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. தாவீதால முடியல, இதுவரைக்கும் போரே பார்க்காதவன். உடனே சவுல் என்ன பண்ணான், சரி போருக்குரிய ட்ரெஸ்ஸுகளை போட்டு விடுவோம் சொல்லி அவனுக்கு என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் போட்டு விடுறான். அவன் வாலிபன் தான், சின்ன பையன் கிடையாது. தாவீது நம்ம நேரத்துல தாவீதுனா ரொம்ப சிறு பையன், இளைஞன் என்றுதான் போட்டு, வாலிப பையன். அது போட்டு முடியும். ஆனா அவனுக்கு பழக்கம் இல்லை. எல்லாத்தையும் அணிஞ்ச பிறகு அவன் தத்தக்க பத்தக்க நடக்கிறான். அவன் சொல்றான், எனக்கு இதெல்லாம் வேலைக்கு ஆகும். ஆமா, 21 இது 17ஆம் அதிகாரம் 39 அவனுடைய பட்டயத்தை தாவீது தன் வஸ்திரங்கள் மேல் கட்டிக்கொண்டு அதிலே அவனுக்கு பழக்கம் இல்லாததினால் நடந்து பார்த்தான். அப்ப என்ன நடக்குது? அப்பொழுது தாவீது சவுலை நோக்கி, நான் இவைகளை போட்டுக்கொண்டு போகக்கூடாது, இந்த அபியாசம் எனக்கு இல்லை என்று சொல்லி அவைகளை களைந்து போட்டான். சரி, அப்படியே அவன் ஒருவேளை கோலியாத்துக்கு எதிராக போயிருந்தா, என்னடா இவன் பயங்கரமா, எப்படி இவன் ஆனா உஷாரா எல்லாமே ப்ரிப்பேரா போறான் பாருங்க. என்ன பண்றான், அவனுக்கு தெரிந்த ஒரு காரியம் என்னது, உண்டிகோல். உண்டிகோல் இல்ல கரெக்டா, அது இப்ப நம்மெல்லாம் டக்குன்னு அடிச்சிட முடியாது. நீங்க அந்த குருவிக்கார, குருவி வந்து குறவிக்கார, குரத்திக்காரங்க வருவாங்க பாத்தீங்களா, கரெக்டா அடிப்பான், ஷார்ப்பா அடிப்பான். எந்த, ஏன்னா அவனுக்கு பழக்கம். இவன் அந்த ஆடுகளை மேய்க்கும் போது எதிர சின்ன சின்ன பிரச்சனை வரும்போது, சின்ன சின்ன மிருகங்கள் வரும்போது அவன் ஈட்டி இதெல்லாம் வச்சுக்கலாம் போறது இல்லை, ஒரு கொம்பு மட்டும் தான் வச்சிருப்பான் ஆடு மேய்க்கிறவன். ஆனா இந்த கவனையும் கல்லையும் வச்சிருப்பான், கரெக்டா அடிச்சு ஆடுகளை காப்பாற்றுவான். அந்த நோக்கத்தோடு அவன் ஒரே கல்லையும் எடுத்துட்டு போல, ஒண்ணு மிஸ் ஆனா கூட அது உடனே ஐயோ அவன் தேவன் மேல நம்பிக்கை குறை, அப்படி கிடையாது. ஆமா, எல்லாமே நம்ம ஆயத்தப்பட வேண்டும் என்பதற்காக அவன் 5 கல்லையும் எடுத்துக்கொண்டு போகிறான். என்ன நடக்குது? அவன் கோலியாத்து வந்து தாவீதை பார்த்து சொல்றான், நீ தடிகளோடு என்னிடத்தில் வந்தாயோ என்று சொல்லி அவனை தன் தேவர்களை கொண்டு தாவீதை சபித்தான் என்று சொல்கிறான். கோலியாத்து கையில எல்லாம் இருக்குங்க. அவனுக்கு ஒரு பெரிய, அவன் உடம்புல எந்த இடமும் கேப்பே கிடையாது. நீங்க சண்டை போடும் போது எல்லாத்தையும் அப்படியே காட்டி வெறும் கத்தி மட்டும் கொடுக்க மாட்டான், ஃபுல்லா கவர்டா இருக்கும். அப்ப அவனுக்கு தெரிந்த ஒரு அவன் முகம் தெரிகிற ஒரே இடம் என்னது? நெத்தி தான். மொத்த எல்லாம் என்ன ஆகும்? மூடி இருக்கும். இந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் ஓப்பனா இருக்கும். அப்போ தாவீது தேவன் மேல் நம்பிக்கை வைத்து 45 வசனத்தை வாசிங்க.
அதற்கு தாவீது பெலிஸ்தரை நோக்கி, நீ பட்டயத்தோடும்
அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ எதை நம்பி வருகிறாய் தெரியுமா? அவன் சொல்றான் பாருங்க, நீ பட்டயத்தோட ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் நீ வருகிறாய்.
ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய். நானோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேலுடைய இராணுவங்களின்
ஆனோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனார்
தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன்.
நீ கத்தியில வா, பட்டயத்தை எடுத்துட்டு வா, கேடயத்தை எடுத்துட்டு வா, எவ்வளவு பேர் வேணா நீ கூட்டிட்டு வா, ஆனா நான் யாரோட வரேன் தெரியுமா? கர்த்தருடைய சேனைகளின் தலைவர். ஹல்லேலூயா. இந்த உலகத்தினுடைய எல்லா சேனைகளுடைய அதிபதி நம்முடைய என்னுடைய ஆண்டவர். அவருடைய நாமத்தினாலே நான் வருகிறேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என்னிடத்தில் ஒப்பு கொடுப்பார். கரங்களை உயர்த்தி சொல்லுங்க. எவ்வளவு நம்பிக்கையான வார்த்தைகள் பாருங்க, இல்ல பயங்கரமான வார்த்தைகள். இவையெல்லாம் அதிகபட்சமான ஒரு நம்பிக்கை. இன்றைக்கு ஒப்பு கொடுப்பார், நாளைக்கு அல்ல, இன்னைக்கே நடக்கும். எப்படிங்க சொல்ல, எப்படிங்க நடக்கும்? அவனை அவ்வளவு பெரிய சவுலுடைய சேனைகள் ஒண்ணும் பண்ண முடியல. ஒத்த மனிதனாக, ஒரு கத்தி கிடையாது, ஒரு பட்டயம் கிடையாது, ஒரு கேடயம் கிடையாது, நல்ல அதற்கான உடைகள் கிடையாது. நல்ல வாலிபன் ஒரு சின்ன ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, ஒரு அடைப்பை பைய ஒண்ணு வச்சுக்கிட்டு, கையில ஒரு கவன் வச்சுக்கிட்டு போறான், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இதுல எப்படி அவனுக்கு வெற்றி வரும்? தேவன் மட்டும்தான் வெற்றி கொடுக்க முடியும். அந்த நம்பிக்கை அவனிடத்துல இருந்தது. அவன் என்ன பண்ணா, அப்பதான் இந்த 47 வசனத்தை சொல்றது, யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில், அவர் உன்னை, அதையும் சொல்லல. ஏன்னா பின்னாடி சேனைகள் வேற இருக்கு, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு கோலியாத்து இல்ல, கோலியாத்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க பின்னாடி. இப்ப அவன் சொல்ற மாதிரி அவன் எவ்வளவு அவருடைய வார்த்தைகள் ரொம்ப கவனமாய் பேசுகிறத நான் பார்க்கிறோம். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார்னா அப்படிலாம் சொல்ல, உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். ஹல்லேலூயா. இப்படிதாங்க வார்த்தை. இப்படி நம்ம என்னைக்காவது ஏதாவது நமக்கு எதிராக வரும்போது, என்ன ஆண்டவரே இப்படி செஞ்சிட்டீங்களே அப்படிதான் நான் சொல்லுவேன் தவிர, எனக்கு கவலை இல்லாதவனே, இது உம்முடைய யுத்தம், இது உமக்கு விரோதமாக வந்த பிரச்சனை, நீ பார்த்துக் கொள்வீர், என்னையும் எங்களையும் நீ பார்த்துக் கொள்வீர். தேவன் மேல் நம்பிக்கை வைக்கணும். கோலியாத்தை மாதிரி பெரிய, ஏன்னா அவனுடைய உயரம் போட்டிருக்கு, கிட்டத்தட்ட நம்மளுடைய கணக்கு பாத்தீங்கன்னா 10 அடி வரும்னு நினைக்கிறேன். இல்ல 6 அடி 7 அடிக்கு மேல உயரம் பார்த்தாலே ஆள் எங்கேயோ இருப்பான். நான்லாம் இவ்வளவுதான் இருப்பேன். இப்ப 10 அடினா அவன் காலு கீழே தான் நான் இருப்பேன். எவ்வளவு உயரமா இருப்பான். தாவீதே அவன் தொட கூட அளவுக்கு ஒரு ஆளும் தெரியாது. யோசிச்சு பாருங்க. ஆனா யாருடைய நம்பிக்கையில பேசினா கர்த்தர் மேல் நம்பிக்கை. ஏன்னா தேவனால் வெற்றி தர முடியும். இந்த யுத்தம் உம்முடையது. ஆமாங்க. கடைசி என்ன பண்றான் அவன்? கரெக்டா கிட்ட 48ல இவனும் போறான் அவனும் வரான். பிடிக்கல, அவ்வளவுதான். அவனும் வரான் இவனும் முன்னேறி போறான். பின்னாடி வாங்கல, அப்ப முன்னாடி உன்னை கொல்லாம விட மாட்டான்னு கத்தியை தூக்கிட்டு வரான். இவனும் உன்னை விட மாட்டேன்னு சொல்லி கவனம் தூக்கிட்டு போறான். ஒரே கல்லு குறி வச்சு அடிக்கிறான்.
குறிய வைத்தது இவன். ஆனா குறி கரெக்டா நெத்தியில அடித்தது யாரு? கர்த்தர் அடித்தார். ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆமா, அவன் இப்படி அடிச்சுட்டா கூட அந்த கல் எங்க போகும்? நெத்தியில போகும், வேற போகாது. ஏன்னா ஆண்டவர் சித்தம் கொண்டு விட்டார், யுத்தம் என்னுடையது. தாவீது இப்படி தலைக்கு திருப்பி அடிச்சுட்டா கூட அந்த கல் எங்க வந்திருக்கும்? திரும்பி அவன் நெத்தியில தாங்க அடிக்கும். அவ்வளவு ஒரு கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருந்தான். ஆனா அவனுடைய குறி சாதாரண குறி அல்ல. ஆடுகளை காப்பாற்றினவன் இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை அவன் காப்பாற்றுகிறான். ஹல்லேலூயா. கர்த்தர் தந்த அந்த வெற்றி தாவீதுடைய முழு நம்பிக்கை. ஒண்ணுமே இல்லாம யார் கோலியாத்தினுடைய கத்தியை எடுத்து அவன் தலையை என்ன பண்றான்? வெட்டி எடுக்கிறான். இவன் கையில ஒண்ணுமே இல்லை. அடி ஒரே கல்லு தான் கரெக்டா நெத்தியில அடிச்சு, நெத்தி போட்டுன்னு சொல்லுவாங்க. நெத்தி பொட்டுல அடிச்சா பொட்டுன்னு தான் போவோம், வழி கிடையாது. அந்த ஒரு இடத்தை தவிர வேற அந்த எந்த இடத்தினாலும் கோலியாத்தை சாய்க்க முடியாது. எவ்வளவு பெரிய அருமையான அந்த இடத்தை நீங்க ஆராய்ந்து பார்க்கணும். எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தா. ஏன்னா ஒருவேளை அந்த கல்லு தவறி இருந்தா தாவீது அவுட்டு, அவனை கொன்று போட்டிருப்பான், அதுக்கப்புறம் நிக்க முடியாது. ஆனா இவன் தேவன் மேல் வைத்த நம்பிக்கையில அந்த கல்லை அடிக்கிறான், வெற்றி, தலையை துண்டாகிறான். அவன் மற்றவர்கள் எப்படி வெற்றி கொள்ள முடியும்? கோலியாத்துடைய தலையை வெட்டின உடனே அவனுக்கு பின்னாடி இருந்த ஒருத்தர் கூட இல்ல. என்ன பண்ணாங்க? ஐயோ நம்ம தலைவனையே அவன் கொன்னுட்டான்னு சொல்லி எல்லாம் என்ன பண்ணாங்க? ஓடிட்டாங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை இப்படிதாங்க ஓடும். ஹல்லேலூயா. ஓடி போகும். ஆண்டவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைப்போம். தாவீது நம்பிக்கை வைத்தான், கர்த்தர் பெரிய வெற்றியை கொடுத்தார் தாவீதுக்கு. நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கும், உபத்திரங்கள் இருக்கும், வியாதிகள் இருக்கும். நீங்க சாகிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை இருக்குங்க. அது ஏன் பயங்கரமா கூட இருக்கலாம், இல்ல லேசுவா லகுவாக கூட இருக்கலாம். ஆனா பிரச்சனை பிரச்சனை உண்டு. ஆனா கர்த்தர் மேல் நீங்க நம்பிக்கை வைக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வெற்றி கர்த்தரால் வந்தது. தேவன் மேல் நம்பிக்கை வைக்கும் போது கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார், பெரிய வெற்றியை தருவார். தாவீதுக்கு கொடுத்த வெற்றியை நமக்கும் கர்த்தர் தர வல்லவராக இருக்கிறார். நம்புவோம், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.